அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். வைகாசி அமாவாசை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்பொழுது வருகின்றது? முன்னோர்களுக்கு படையலிட உகந்த நேரம் என்ன? திதி தர்ப்பணம் தர உகந்த நேரம் என்ன? இந்த அமாவாசையின் முக்கியத்துவம் என்ன? இரண்டு அற்புதமான ஆலோசனைகள் அனைத்தும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. ஓர் அறிவிப்பு அன்பு சொந்தங்களே, ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வைகாசி விசாகத்தை முன்னிட்டு ஒரு நாள் சண்முக சடாட்சர வாட்ஸ்அப் வகுப்பு நடைபெற உள்ளது. இந்த வகுப்புல சடாட்சர மந்திரத்தையும் அதை நமது வாழ்க்கையில் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற சூட்சமத்தையும் பதினோரு பாடங்களாக ஒரே நாளில் சொல்லித்தரப்போறேன். மேலும் பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து திருமண தடையால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க, ஆண் குழந்தை வேண்டி காத்துட்டு இருக்கிறவங்க, கணவன் மனைவி ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறவங்க, பிரிந்து போன கணவன் மனைவி சேரணும்னு நினைக்கிறவங்க, விரும்பிய மனவாழ்வு அமையணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்காக ஸ்ரீ மன்மத அதர்வண வேத மகா யாகம் எங்கள் ஞானபீடத்தில் நடக்குது. நேரடியாகவும் கலந்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க யாகத்துக்கு பதிவு செய்து இந்த யாகத்தில் நாங்கள் தரக்கூடிய வேஷ்டி மற்றும் சேலை பிரசாதத்தை பெற்றுக்கொண்டு அதை பயன்படுத்தி வந்தால் இந்த பிரச்சனைகள் தீரும். இந்த இரண்டு ஆன்மீக நிகழ்வுகள் பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தேவையான விளக்கத்தை வழங்குகின்றேன். வைகாசி அமாவாசை ஒவ்வொரு மாசமும் அமாவாசை வருது. வருடத்துல பன்னிரெண்டு அமாவாசை. இந்த அமாவாசைகள்லேயே ரொம்ப சிறப்பு வாய்ந்த அமாவாசை மூணு அமாவாசை. என்னென்ன அமாவாசை? ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. அதை போல இந்த மூன்று அமாவாசைகளுக்கு இணையாக சிறப்பு வாய்ந்த ஒரு அமாவாசைனா அது வைகாசி மாத அமாவாசை. சந்திர பகவான் ரிஷபராசியில் உச்சம் அடையும் மாதம் இந்த வைகாசி மாதம். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை உங்கள் முன்னோர்களின் அருளை பெற நீங்கள் கட்டாயம் சில கடமைகளை செய்துதான் ஆக வேண்டும். தவறு விட்டு விடாதீர்கள். சரி, இந்த அமாவாசை இந்த ஆண்டு எப்போ வருதுன்னு பார்க்கலாங்களா? இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வைகாசி பனிரெண்டு திங்கட்கிழமை காலை பதினொன்று முப்பத்தி ஒண்ணுக்கு அமாவாசை தேதி தொடங்கி இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காலை ஒன்பது ஒன்பது வரை அமாவாசை திதி இருக்கின்றது. அமாவாசை என்றால் அந்த திதி இரவு தங்க வேண்டும், அதுதான் கணக்கு. ஆக நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்க உகந்த நாள் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நீங்கள் முன்னோர்களுக்கு படையலிடுவதாக இருந்தாலும் சரி, திதி தர்ப்பணம் போன்ற முறையான சடங்குகளை செய்வதாக இருந்தாலும் அன்று காலை பதினொன்று முப்பத்தி ஒன்றுக்கு மேலே ஒன்று முப்பது மணிக்குள்ளே செஞ்சிடணும். பதினொன்று முப்பத்தி ஒன்றுல இருந்து ஒன்று முப்பதுக்குள்ளே செஞ்சிடணும். அந்த நேரத்தை தவற விட்டுட்டா மூணு மணிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணிக்குள்ள முன்னோர்களுக்கு படையலிடுவது, திதி தர்ப்பணம் செய்வது போன்ற சடங்குகளை செய்ய வேண்டும். தெளிவாக நேரத்தை குறித்து கொள்ளுங்கள். இந்த மாதம் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் வீட்டில் படையல் செய்யும் பொழுது என்ன உணவு வேணா படைங்க, கூட பூசணிக்காய் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பூசணிக்காயவோ பொரியலாகவோ அல்லது அதை குழம்புலையோ போட்டு அதை முன்னோர்களுக்கு படைத்தால் முன்னோர் சாபம் நீங்கும். இந்த மாத வைகாசி அமாவாசை காகத்திற்கு கருப்பு எள் மற்றும் நல்லெண்ணெய் கலந்த சாதத்தை உணவாக படைத்தால் முன்னோர்களின் கோபம் குறையும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒரு சிறப்பு நெய்வேத்தியம் சொல்றேன் முன்னோர்களுக்கு வைக்கிறதுக்கு. நிச்சயம் முன்னோர்கள் அருள் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்கும். இந்த வைகாசி அமாவாசையில வாய்ப்பு இருக்கிறவங்க மாலை நேரத்துல குலதெய்வ ஆலயம் சென்று தரிசனம் செய்யுங்கள். அல்லது உங்க வீட்டில் குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபமேற்றி மனதார குலதெய்வத்தை வணங்குங்கள். நல்லதே நடக்கும். இந்த வைகாசி அமாவாசையில் நீங்க செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான காரியம் அன்னதானம் செய்வது. இந்த அன்னதானத்துக்கு அளப்பரிய நன்மை உண்டு. அதுவும் வைகாசி மாத அன்னதானத்துக்கு மிக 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 அற்புதமான நன்மை உண்டு. எனவே அன்னதானம் செய்யுங்கள். எங்களது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்ன சேவா குழு வைகாசி அமாவாசை மிக சிறப்பாக ஆதரவற்றோர்களுக்கும் முதியோர்களுக்கும் உணவு தானம் செய்ய போறோம். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் பங்களிப்பு நீங்கள் தந்தால் உங்கள் முன்னோர்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். டிஸ்பிளே எங்களது Google Pay, PhonePe number இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.